Kara pidi Kolukattai எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப குயிக்காகவும் பண்ணிடலாம். அதுக்காக இந்த சின்ன கப்பில் ஒரு கப் அளவு நான் வந்து அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது நான் கடைகளில் வாங்கின மாவு தான் இது. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவு துருவன தேங்காய், கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கடலப்பருப்பு, 2 வரமிளகாவை கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்குன்னு சின்ன துண்டு இஞ்சியை கொஞ்சம் குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சாரி, உளுந்தம்பருப்பையும் கடலப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இதை நல்லா வறுத்துக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருந்த வரமிளகாய், கருவேப்பிலை, நறுக்கின இஞ்சி, இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு நிமிஷம் இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்து எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த துருவன தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். இந்த Kara pidi Kolukattai பண்ணுறது ரொம்ப ஈஸி, ரொம்ப சட்டுன்னு பண்ணிடலாம். அதிகமாக டைம் கூட எடுக்காது, 5 நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். அவ்வளோதான். ஒரு நிமிஷம் இங்கே பாருங்கள், தேங்காய் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசி மாவை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு பச்சரிசி மாவு தான் வந்து சேர்த்துக்கணும். நீங்கள் வீட்டில் ரெடி பண்ண பச்சரிசி மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவுன்னு கடைகளை கேட்டு வாங்கினீங்கனாலே அதை யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுக்கலாம். அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவும் விழுந்துடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் விழாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் மாவு சேர்த்த உடனேயுமே தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிரும். அது ஒரு செகண்ட் மட்டும் அப்படியே வச்சுட்டு தண்ணி நல்லா சுண்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணி நான் இறக்கி வச்சிட்டேன். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி மாவு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். இது நல்லா ஆறுச்சு அப்படின்னா நம்ம பிசைஞ்சு கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கரண்டிலேயே இந்த மாதிரி அழுத்தி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா மாவு ஏதாவது கட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா அது சரியாக போயிடும். அவ்வளோதான். இப்போ இது நல்லா ஆறட்டும்.
அதுக்கப்புறமா நம்ம நல்லா பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பிசையும் போதே உங்களுக்கு தெரியும் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு தண்ணி காய வச்சுட்டு அப்படியே மாவை அடுப்புலேயே போட்டு கிண்டும் போது கொழுக்கட்டை வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இனிமேல் வந்துட்டு கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். கைகளில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி விரல் வச்சு படுற மாதிரி பிடிச்சி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லா மாவையுமே கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. நான் சின்ன கப்பில் ஒரு கப் மாவு தான் எடுத்திருந்தேன். எனக்கே வந்து 14 கொழுக்கட்டை வந்துருந்துச்சு. இப்போ இதை வந்துட்டு அப்படியே இட்லி சட்டில் போட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா பாயில் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு கிடைக்கும். இப்போ நம்ம நார்மலாக இட்லி சட்டியில் எப்படி வந்து இட்லி பாயில் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த கொழுக்கட்டையும் ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா பாயில் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 7 நிமிஷம் போல் இது நல்லா பாயில் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்புறம் சூப்பராகவே கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராகவே Kara pidi Kolukattai ரெடி ஆயிடுச்சு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளாக பிடி கொழுக்கட்டை செஞ்சு அசத்துங்க, என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து பிடி கொழுக்கட்டையிலேயே inippu pidi Kolukattai எப்படி பண்ணுறதுங்க தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவு நம்ம வந்து கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாவு எந்த கப்பில் வந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வெல்லம் இருந்தாலும் நீங்கள் வெல்லத்தை கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு பாகு காய்ச்சிக்கலாம். கம்பி பதம்லாம் எதுவும் தேவையில்லை. இந்த நாட்டு சர்க்கரை கரையிற அளவு மட்டும் பாகு காய்ச்சினா போதும். பாகு காய்ச்சறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு அதுலேயே ஒரு கப் அளவு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நாட்டு சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வரட்டும். அடுப்பை ஹை ஃப்ளேம்னு வச்சுக்கலாம். பாருங்கள், நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4 ஏலக்காவை தட்டி இதில் சேர்த்துருக்கேன். கூடவே துருவுன தேங்காய் ஒரு கப்பளவு நான் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் விழாமல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை கிளறுனீங்க அப்படின்னா இந்த பாருங்க பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த மாதிரி திரண்டு வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆற வச்சுக்கலாம். மாவு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் வந்துட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம கொஞ்சம் மாவு எடுத்துட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிட்டு கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லாட்டி லைட்டாக தண்ணி தொட்டுக்கிட்டிங்கனாலும் மாவு கையில் ஒட்டாது. இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு விரல்களால் இந்த மாதிரி நல்லா அச்சு வச்சுக்கோங்க. இதே மாதிரியே எல்லா மாவையும் பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், எல்லா மாவையுமே கொழுக்கட்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இதை வந்துட்டு இட்லி தட்டில் வேக வச்சுக்கலாம். ஒரு 7 நிமிஷம் போல் இதையும் நல்லா வேக வச்சுக்கலாம். பிடிச்சி வச்ச எல்லா கொழுக்கட்டைகளையுமே இட்லி தட்டில் வச்சாச்சு. இதையும் ஒரு 7 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான inippu pidi Kolukattai ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்துட்டு இதில் பொட்டுக்கல்லையோ இல்லை எள்ளு இருந்துச்சுன்னா கூட நீங்கள் தேங்காய் சேர்க்கும்போது அந்த பாகுலேயே அதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி பண்ணிங்க பிடி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சிங்க அப்படின்னாலும் சாப்பிடும்போது எள்ளும் பொட்டுக்கல்லையும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எதுவுமே சேர்க்கலை, சும்மா தான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதுவே நல்லா சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே விநாயகர் சதுர்த்திக்கு inippu pidi Kolukattai செஞ்சு அசத்துங்க. paal Kolukattai தாங்க பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு கப்பளவு மாவு எடுத்துக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு துருவன தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துட்டு இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவில் நெய் சேர்க்கும்போது மாவு வந்து paal Kolukattai வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் மாவில் வந்து நம்ம நெய் சேர்க்குறோம். இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு நல்லா கொதிக்க கொதிக்க இருக்க சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுடு தண்ணி ரொம்ப சூடாக இருக்கணும், அதனால நம்ம கையால் பிசைய முடியாது. ஸோ கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கப்பளவு மாவுக்கு ஒரு கப்பளவு தண்ணி தேவைப்படும். ஸோ ஒவ்வொரு மாவை பொறுத்து தண்ணி வந்து கூட்டி குறைச்சி ஆகும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
எனக்கு ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் அளவு தண்ணி தான் ஆச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பிசையும் போது கரண்டி வச்சு பிசையும் போது இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்கும். இதை அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா மாவு ஆறுனதுக்கப்புறம் பதம் வந்து கரெக்டாக இருக்கும். கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் பிசைஞ்சுக்கலாம்.
நான் ஆறுனதுக்கப்புறம் மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், மாவு வந்து இந்த அளவு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு கைகளையுமே ஒட்ட வரலை. இப்போ இந்த மாவு வந்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து உருட்டிக்கலாம். இந்தா கொஞ்சமாக தான் மாவு எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு நம்ம பாலில் போடும்போது வெந்து வர்றதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி ரொம்ப பெருசு பெருசாக எடுத்தீங்க அப்படின்னா வெந்து வராது. இந்த மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுக்காம இந்த மாதிரி லைட்டாக உருட்டிக்கோங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக சின்ன சின்ன பால்ஸாக நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா மாவையுமே உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த நம்ம உருண்டை பிடிச்ச எல்லா மாவையுமே நம்ம வந்து பாலில் தான் வந்து பாயில் பண்ண போகிறோம். நான் வந்துட்டு உருண்டையை வந்துட்டு இந்த மாதிரியும் இந்த மாதிரியும் உருட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்க்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு அரை லிட்டர் அளவு திக்கான பாலை வந்து நம்ம காய வச்சுக்கலாம். தண்ணி சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை டம்ளர், சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த பால் வந்து நல்லா கொதிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருந்த உருண்டைகளை அந்த பாலில் சேர்த்து நல்லா பாயில் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த பாலில் நம்ம எடுத்து வச்சுருந்த உருண்டை பிடிச்சி வச்சுருந்த உருண்டைகளை ஒன்று ஒன்றா வந்து இதில் சேர்த்துக்கலாம். மொத்தமாக அப்படியே எல்லாத்தையும் சேர்த்துடக்கூடாது. ஒரு ஒரு உருண்டைகளாக இதில் நம்ம பாலில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உருண்டைகள் எல்லாத்தையுமே பாலில் சேர்த்தாச்சு. சேர்த்த உடனே அதை வந்து கிளறக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வந்துட்டு பாலில் வந்து அந்த உருண்டைகள் வந்து குக் ஆகட்டும், அதுக்கப்புறம் கிளறணும். அப்போ தான் வந்துட்டு அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். உடனே கிளறிட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று அப்படியே ஒட்டிக்கும். ஒரு 3 நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு கிளறிக்கலாம். பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து அலுங்காமல் கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. சைடில் இந்த ஆடைகள்லாம் வந்து ஒட்டும், அதெல்லாம் எடுத்து விடுங்க. அப்போ தான் வந்து பால் வந்து நல்லா திக்காக இருக்கும். நான் பால் வந்து திக்காக இருக்கிறதுக்கு பச்சரிசி மாவை அப்படியே கரைச்சி கூட ஊற்றுவாங்க. நம்ம அப்படியெல்லாம் எதுவுமே ஊற்ற போகிறது கிடையாது. இந்த ஆடைகளை இப்படி எடுத்து விட்டுட்டு ஒரு பாருங்கள், ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வந்துட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்துட்டு நம்ம ரெடி பண்ண உருண்டைகளை பாயில் பண்ணியாச்சு. சும்மா கொழுக்கட்டையுமே சூப்பராகவே ரெடியாகி வந்துருச்சு. பால் பாருங்கள் எந்த அளவு நல்லா திக்காக இருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சர்க்கரை இருந்தால் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். வெள்ளை இருந்தாலும் அதை அப்படியே பாகு காய்ச்சி இதில் ஊற்றிக்கலாம். நான் வந்துட்டு ஒரு கப் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்திருந்தேன். அதை வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்த உடனே அடுப்பு ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த நாட்டு சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். ஒரு 3 நிமிஷம் மட்டும் குக் ஆனால் போதும். ரொம்ப நேரம் வந்து paal Kolukattai வந்து குக் ஆகணுன்ட்டு இல்லை.
இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி paal Kolukattai செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், நம்ம சேர்த்த நாட்டு சர்க்கரை நல்லாவே கரைஞ்சி கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சிடணும். பால் கொழுக்கட்டையோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணோம். அப்படி ஆட் பண்ணால் மட்டும்தாங்க இது ரியல் paal Kolukattai. இப்போ நான் வந்து ஒரு கப் அளவு தேங்காய் பால், நல்லா திக்கான தேங்காய் பால் ஒரே ஒரு டைம் மட்டும் எடுத்ததான் அதை வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்புலெல்லாம் வச்சு சூடு பண்ண தேவையில்லை. இந்த நம்ம ரெடி இந்த சூட்லேயே வந்துட்டு இந்த தேங்காய் பால் இருந்தாலே போதும். இதை அப்படியே ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடிட்டிங்கனாலே சூப்பரான paal Kolukattai ரெடி ஆயிருங்க. நான் வந்து தேங்காய் பால் எடுக்கும்போதே நம்ம தேங்காயிலே வந்துட்டு ஒரு 4 ஏலக்காவை அதுலேயே சேர்த்துட்டு அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அந்த தேங்காய் பாலில் ஏலக்காய் ஃப்ளேவரும் அப்படியே இருக்கும். ஸோ அப்படியே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்துட்டு அதில் எடுக்கலை அப்படின்னா பாலில் கூட தேங்காய் ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடிட்டு அப்புறமா நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். எம்மியான டேஸ்டியான paal Kolukattai ரெடி ஆயிடுச்சு. இதையும் கூட நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த பால் கொழுக்கட்டையை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் விதவிதமான கொழுக்கட்டைகள் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.